ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஏழு, கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஏழு. அதோக்ஷஜ ஆலம்பம் இஹ அசுபாத்மன ஷரீரிணக சம்ஸ்ருதி சக்கர சாதனம் தத் பிரம்ம நிர்வாண சுகம் விதுர்புதாஸ் ததோ பஜத்வம் ஹிருதயே ஹிருதேஸ்வரம். டிரான்ஸ்லேஷன். பிறப்பு இறப்பின் தொடர்ச்சியே வாழ்வின் உண்மையான பிரச்சனை. அது மேலும் கீழும் தொடர்ந்து உருளும் ஒரு சக்கரத்தை போன்றதாகும். ஆனால் பரமபுருஷ பகவானுடன் ஒருவன் தொடர்பு கொள்ளும் போது இந்த சக்கரம் முற்றிலும் நின்றுவிடுகிறது. அதாவது பகவத் தொண்டில், பக்தி தொண்டில் தொடர்ந்து ஒருவன் ஈடுபடுவதால் உணரப்படும் உன்னத ஆனந்தத்தினால் ஒருவன் பௌதீக வாழ்விலிருந்து முற்றிலும் விடுபடுகிறான். சான்றோர் இதை நன்கா நன்றாக அறிவார்கள். ஆகவே எனதருமை தோழர்களே, அசுரகுமாரர்களே, எல்லோருடைய இதயங்களிலும் இருக்கும் பரமாத்மாவை தியானிப்பதையும் வழிபடுவதையும் உடனே துவங்குங்கள். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Hare Krishna. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம். பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். பிரம்ம ஜோதியானது பகவானின் பிரகாசம் என்பதால் அந்த அருவ பிரம்மத்தில் கலப்பதன் மூலம் ஒருவன் பிரம்ம சுகத்தை, அதாவது ஆன்மீக ஆனந்தத்தை உணர்கிறான். கிருஷ்ணருடைய உன்னதமான திருமேனியின் கதிர்களே பிரம்மஜோதியாகும். ஆகவே பிரம்மனில் கலப்பதால் உணரப்படும் உன்னத ஆனந்தத்திற்கு கிருஷ்ணருடனான தொடர்பே காரணம். பகவான் கிருஷ்ணருடன் கிருஷ்ணருடன் தொடர்பு கொள்வது பூரண பிரம்ம சுகம். மனமானது அருவ பிரம்மனுடன் தொடர்பு கொள்வதால் திருப்தியடைகிறது. ஆனால் பகவானுக்கு சேவை செய்ய ஒருவன் தொடர்ந்து முன்னேறியாக வேண்டும். ஏனெனில் ஒருவன் பிரம்ம ஜோதியிலேயே தொடர்ந்து இருப்பான் என்பது நிச்சயமில்லை. ஆருஹ்ய கிருச்ரேன பரம் பதம் ததக பதந்தி அதோ அநாத்ருத யுஷ்மத் அங்கிரயக என்று கூறப்படுவது போல ஒருவன் பரபிரம்மனின் பிரம்மஜோதி அம்சத்தில் கலந்து விடலாம். ஆனால் அதோக்ஷஜரை அல்லது வாசுதேவரை அறியாத காரணத்தினால் அதிலிருந்து வீழ்ச்சியடைவதற்கு வாய்ப்புண்டு. இத்தகைய பிரம்ம சுகம் பௌதீக சுகத்தை அகற்றிவிடுகிறது என்பதில் ஐயமில்லை. ஆனால் ஒருவன் அருவ பிரம்மன் மூலமாகவும் இதயவாசியான பரமாத்மாவின் மூலமாகவும் தொடர்ந்து முன்னேறி பகவானின் ஒரு சேவகனாக, நண்பனாக, பெற்றோராக அல்லது காதலனாக அவரை அணுகும் பொழுது அவனது மகிழ்ச்சி எங்கும் நிறைந்ததாகிறது. அப்போது நிலவொளியைக் கண்டு மகிழ்ச்சியடைவது போல தானாகவே ஒருவன் உன்னத ஆனந்தத்தை உணர்கிறான். நிலவைக் கண்டதும் இயற்கையான மகிழ்ச்சியை ஒருவன் பெறுகிறான். ஆனால் பரமபுருஷ பகவானை ஒருவனால் காண முடியுமானால் அவனது உன்னந்த உன்னதமான ஆனந்தம் கோடிக்கணக்கான மடங்கு அதிகரிக்கிறது. ஒருவன் பகவான் கிருஷ்ணருடன் நெருக்கமாக தொடர்பு கொண்ட உடனேயே அவன் எல்லா பௌதீக மாசுக்களிலிருந்தும் நிச்சயமாக விடுபடுகிறான். யா நிர்விருத்தி ஸ்தது பிரதாம். பௌதீக சுகத்தின் ஒட்டுமொத்தமான இந்த நிறுத்தமே நிர்விருத்தி அல்லது நிர்வாணம் என அழைக்கப்படுகிறது. ஸ்ரீல ரூபகோஸ்வாமி பக்தி சி ரசாமிர்த சிந்துவில் பின்வருமாறு கூறுகிறார். பிரம்மாண்டோ பவேத் ஏஷ சேத் பராத் குணீகிருத நைதி பக்தி சுகாம்போதே பரமாணு துலாமபி. அதாவது பிரம்ம ஜோதியில் கலப்பதால் உண்டாகும் பிரம்மானந்தத்தை கோடி கோடிகளால் பெருக்கினாலும் பக்தி தொண்டினால் உணரப்படும் உன்னத ஆனந்த பெருங்கடலின் ஒரு துளிக்கு அது ஈடாகாது என்பதே இந்த ஸ்லோகத்தின் பொருள். பிரம்மபூத பிரசன்னாத்மா நா சோச்சதி ந காங்க்ஷதி சமக சர்வேஷு பூதேஷு மத்பக்திம் லபதே பராம். இவ்வாறு தெய்வீக நிலையில் நிலை பெற்றவன் உடனே பரபிரம்மத்தை உணர்ந்து மகிழ்ச்சி அடைகிறான், பூரண மகிழ்ச்சி அடைகிறான். அவன் ஒருபோதும் கவலைப்படுவதுமில்லை, எதையும் அடைய வேண்டுமென்று விரும்புவதும் இல்லை. எல்லா உயிர்களிடமும் அவன் சமமாக நடந்து கொள்கிறான். இந்த நிலையில் எனது தூய பக்தி தொண்டை அவன் அடைகிறான். இதை ஸ்ரீமத் பகவத்கீதையில் பதினெட்டாம் அத்தியாயம் ஐம்பத்தி நான்காவது பதத்தில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கூறுகிறார். அந்த பிரம்ம நிர்வாண நிலையிலிருந்து ஒருவன் மேலும் முன்னேறுவானாயின் அவன் பக்தி தொண்டில் பிரவேசிப்பவன் ஆகிறான். மத்பக்தின் லபதே பராம். மனதிற்கும் கற்பனைக்கும் எட்டாதவரான பரபிரம்மத்தில் மனதை எப்போதும் ஈடுபடுத்தி வைத்திருப்பதையே அதோக்ஷஜ அலம்பம் என்ற சொல் இங்கே குறிப்பிடுகிறது.
இதுவே விக்கிரக வழிபாட்டின் பலனாகும். பகவான் கிருஷ்ணரின் சேவையில் எப்போதும் ஈடுபட்டிருப்பதாலும் அவரது தாமரை பாதங்களை எப்போதும் நினைத்து கொண்டிருப்பதாலும் ஒருவன் தானாகவே எல்லா பௌதீக மாசுக்களிலிருந்தும் விடுபடுகிறான். இவ்வாறாக பரபிரம்மனுடன் ஒருவன் தொடர்பு கொண்டிருக்கும் பொழுது பௌதீக புலன் இன்பம் முற்றிலும் அவனை விட்டு போகிறது என்பதையே பிரம்ம நிர்வாண சுகம் என்ற சொல் சுட்டி காட்டுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஏழு கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஏழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது.